அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நான் உங்கள் Kida vyaapari Sulthan. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அஜ்மீர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நாள் வந்து சனிக்கிழமை. இங்கே சந்தை வந்து சனி மற்றும் செவ்வாய்க்கிழமை இரண்டு நாட்களில் வந்து நடைபெறக்கூடிய சந்தை. நம்ம சந்தையை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். காலையிலேயே வந்து ஆடுகள் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து மழை சீசன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆடுகள்லாம் வந்து கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. இப்போ தான் ஆரம்பிச்சிட்ருக்கு. நைட்டு பத்து மணி வரையும் இங்கே வந்து சந்தைகள் வந்து நடைபெறும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போயிட்டு முழு விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே என்ன மாதிரி வந்து ஆடுகள் வந்து எப்படி கிடைக்குது, என்ன விலைக்கு கிடைக்குதுன்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து நம்மளுடைய கஸ்டமர், அதாவது ஆந்திராலேருந்து வந்திருக்காங்க, கூடூருக்கு தான் அவங்களுக்கு நம்ம ஆடு ஏற்ற போகிறோம். அவங்களுக்கு எப்படி நம்ம ஆடு வாங்கி கொடுத்துருக்கோம் எல்லாத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, நான் உங்கள் சுல்தான். மழை விட்டதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சந்தைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து மணி ரெண்டு. பழைய மாதிரி சனிக்கிழமை சந்தை வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா வியாபாரிகளும் வந்துட்டாங்க. வாங்க நண்பர்களே, நம்மளும் வந்து போய் எப்படி ஆடுகளை வந்து பட்டியில் பார்த்து பேசி வாங்க போகிறோன்றதை பாருங்கள். அப்படியே நல்லா பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ நாம் வந்து ஒரு பட்டி பார்த்து பேசி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பட்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு முப்பது ஆடு இருக்குது பாருங்கள். பார்த்து பேசி விலையும் வந்து முடிச்சிட்டோம். நம்ம பேசி எடுத்தாச்சு. இதில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது ஆடு வரைக்கும் நம்ம ப பட்டி பார்த்து பேசியிருக்கோம். லாஸ்ட்டில் எவ்வளோ ஆச்சுன்றதை நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய மொத்த பர்ச்சேஸ் வந்து முடிஞ்சுது நண்பர்களே. மொத்தம் இரநூத்தி எண்பது ஆடுகள் வந்து நமது வியாபாரிக்காக, கஸ்டமருக்காக நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அவங்க வந்து ஆந்திரா கூடூர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்காக கூட இருந்து நம்ம சந்தையில் அவங்களுக்கு ஏற்ற, அவங்க எப்படி எந்த மாதிரி ஆடுகள் கேட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஆடு வாங்கி கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு இருபது கிலோ சைஸ்லேருந்து முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ சைஸ் வரைக்கும் ஆடு கேட்டிருந்தாங்க. பெரிய பெரிய கெடாக்கள், க கெடாய்கள் மற்றும் வந்து பெட்டையாடுகள்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ரெண்டு பல்லு ஆறு பல்லு பெட்டையாடுகள்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. எல்லாமே கறி கடைக்கு தான் ஆடுகள் போகுது. இல்லை நீங்களே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெரிய ஆடுகள்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து நம்ம கறி கடைக்கு ஏற்ற தரமான குட்டிகள் தான் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். பத்து டு ப பதினாலு கிலோக்குள்ளே தான் இருக்கும் கறி ஆடுகள் வந்து எல்லாமே. அதே மாதிரி யாருக்காவது வளர்ப்புக்கு ஆடுகள் தேவைப்பட்டால் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்காக நம்ம கூட இருந்து ஆடுகள் வாங்கி தரோம். திரையில் தெரியக்கூடிய எனது எண்களை வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம எல்லா தகவல்களையும் முழுமையான முறையில் உங்களுக்கு வந்து தெரிவிப்போம். அதனால் யாரும் வந்து எதுவும் தெரியாமல் இங்கே வந்து ஆடு வாங்கணும்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு ஆடு வாங்கணும்னா வாங்க, சந்தைக்கு வாங்க. நேராக கூட இருந்து நம்ம உங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த ஆடுகளை கூட இருந்து பார்த்து வாங்கி தரோம். நம்மளுக்கு ஆட்டுக்கு வந்து இரநூறுவா கமிஷனு.
ஏன்னா அதில் தான் நம்ம எல்லா செலவுகளும் பார்த்துக்கணும். அதுக்காக தான் சொல்கிறோம் நண்பர்களே. எங்களுக்கு இரநூறுவா கொடுக்கணும்னு யோசித்து யாரும் போய் தெரியாமல் ஏமாந்துடாதீங்க. வாங்க, உங்களுக்காக நம்ம கூட இருந்து சந்தையிலேயே ஆடு வாங்கி தரோம். இந்த சந்தை வந்து சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நடைபெறக்கூடிய சந்தை. வாரந்தோறும் இரண்டு நாட்கள் வந்து அஜ்மீரில் சந்தை நடைபெறும். நீங்கள் நேராக சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் சுல்தான். நன்றி.